ஆண்டவரே, மனம் திரும்பும்படியாக ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த கூட்டத்தின் ஒரு நோக்கம் உண்டு இயேசப்பா. இங்கு உள்ள மக்கள் எல்லாம் இயேசுவே தெய்வம் என்று அறிந்து கொள்ள வேண்டும் அப்பா. நீதான் வழி, நீதான் சத்தியம், நீதான் ஜீவனா இருக்கிறீங்க இயேசப்பா. இந்த உலகத்துல ஒருவரும் கெட்டு போவது உமக்கு விருப்பம் இல்லையே. எல்லாரையும் காப்பாற்ற வந்த தெய்வம் நீரப்பா. ஒவ்வொரு மனிதருக்காக பூமியில பிறந்து எல்லா பாவ சாபத்தை ஏற்றுக்கொண்டு சிலுவை சுமந்து ரத்தத்தை சிந்தி மரித்து உயிர்த்தெழுந்து இன்றும் எங்கள் மத்தியிலே எங்கள் உள்ளத்திலே ஜீவிக்கிறவரே, இந்த சின்ன போர் ஜீவிக்கிறீர்கள் அப்பா. சத்தத்தை கேட்கிற வீடுகளை கேட்கிற மக்கள் எல்லாம் மனம் திரும்ப வேண்டும் அப்பா. அவருடைய துக்கம் எல்லாம் சந்தோஷமாக மாற வேண்டும். அவருடைய கட்டுகள் எல்லாம் அறுக்கப்பட வேண்டும் அப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திரம். உம்மை விசுவாசிக்கிற பிள்ளைகள் கெட்டு போவதில்லை அப்பா. இயேசு என்றால் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிக்கிற தெய்வமா இருக்கிறீங்களே சப்பா. இங்க உள்ள மக்கள் எல்லாம் அந்த கூட்டத்து மூலியமா அநேகர் ரட்சிக்கப்பட்டு உம் சபையில சேர்க்கப்படட்டும் அப்பா. ஆனந்த மகிழ்ச்சி உண்டாகட்டும் அப்பா. இந்த இடத்து சின்ன போர் உள்ள இடத்துல தேவராஜ்யம் இறங்கி வரும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. எல்லா சாத்தானின் கோட்டைகள் உடைய எல்லா கிரியைகள் அழிக்கப்படும்படி நாங்கள் ஒருமனப்பட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. துதியின் சத்தம் உண்டாகட்டும் ஐயா. ஆனந்த களிப்பு இந்த இடத்துல உண்டாகும்படியா ஜெபிக்கிறோம் அப்பா. கம்பீர சத்தங்கள் உண்டாகட்டும் ஆண்டவரே. மக்கள் எல்லாம் கம்பீரமாய் துதிக்கட்டும் ஐயா. ஜனங்கள் உம்மை ஆராதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம் அப்பா. ஹல்லேலூயா. நீதான் எங்களை தேடி வந்த தெய்வம். ஹல்லேலூயா. ராபா காபா தாடா பாடம். இந்த கூட்டத்துக்கு விரோதமாக கிறிஸ்து எல்லாம் பொல்லாத ஆவிகள் எல்லாம் மடங்கடிக்கப்பட்டு போனதுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஐயா. உம்மை துதிசியான நாங்கள் நாங்கள் துதிக்கிறோம் ஐயா. ரபா காபா தாடா பாடா காரா ஜிபாரா காபா தாடா. ஆறு முதல் முடிவு நீரே நடத்துங்க ஏசப்பா. எங்க நோக்கம் எல்லாம் இந்த கூட்டத்துல உன் நாமம் மகிமைப்பட வேண்டும், உங்க சித்தம் நிறைவேற வேண்டும். அநேகர் மக்கள் இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அநேக காயங்கள் கட்டப்பட வேண்டும். அநேக துக்கங்கள் சந்தோஷமாக மாற வேண்டும். அநேகர் வியாதிகள் சுகமடைய வேண்டும். அசுத்த ஆவிகள் புறப்பட்டு ஓடிட்டு ஓட வேண்டும் அப்பா. கெட்ட பழக்க, தீ பழக்கங்கள், குடி பழக்கங்கள் மாற வேண்டும் அப்பா. இந்த கிராமம் முழுவதும் உமக்கு சொந்தமாய் மாற வேண்டும் ஐயா. உங்க சொந்தமாய் மாற நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. நாமத்துக்கு மாத்திரம் மகிமை உண்டாகட்டும். எல்லா துதிகான மகிமை எல்லாம் இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.